வணக்கம் சார், உங்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். குறைஞ்சது 115 ஜூம் மீட்டிங் போட்டுக்கிறீங்க. நீங்க எந்த ஒரு பலன் எதிர்பார்க்க தொண்டர் கூட பேசுறீங்க, விசாரிக்கிறீங்க, ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறீங்க, அதுக்காக பாராட்டுக்கள். இப்போ 1.5 கோடி தொண்டர் இருக்கிறாங்க. இப்ப ஏடிஎம்கே 1 லட்சம் தொண்டர் தான் இருக்கிறாங்க. தொண்டர்கள் உண்மையான தொண்டர் எங்கேயும் போகல. யார் கட்சி தலைவர், எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ யாரா இருக்கிறாங்க அவங்க தான் இருக்கிறாங்க. தொண்டர்கள் யாரு இருக்கிறாங்க, எங்கேயும் போறதுக்கு இல்லை. தலைமை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க, ஆடு போல இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டியா, இப்ப இருக்கிற மாவட்ட செயலர் இருந்தா, இப்ப சப்போஸ் எங்க பெரியார் மாவட்டத்துல எங்க ஊர் சின்னக்காமலம் பேர் வச்சுல டிவியா இருந்தார், அவர் மகன் மாநகர் செயலர். ஒரு வாரசு இப்ப திமுக நடந்தது இப்ப இங்க வந்துருச்சுங்கப்பா. இப்ப திமுக கூட மாறிடுச்சு, ஏடிஎம்கே சொல்லிட்டு வாரிசு. அப்ப இப்ப சமயத்துல ஈரோடு வந்திருந்தாரு அவர் வந்து இப்பதான் முதலமைச்சர் இருக்கிற மாதிரி எனக்கு தொண்டரை பாரு சிரிக்கலாம் பேசலாம், ஒரு சிரிப்பு கடை. இப்ப கொடநாடு வந்து ஒரு நம்ம அம்மாவுடைய பாதிப்பு இருக்குன்னா இவர் வந்து முதலையா நீ வந்து இது பண்ணிக்கலாம். நம்ம கட்சியிலால வந்தவங்க அந்த அம்மா நம்ம கட்சி தலைவர் இருந்துக்கிறாங்க, அவங்க ஒரு முதலமைச்சருடைய திருட்டு நடந்துக்கிறான், நீ சட்டப்படி நடவடிக்கை என்ன நடந்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது வரக்கலாம். ஒவ்வொரு தொண்டர் வந்து முதலமைச்சருக்கே ஒரு ஆழ்ந்த கொடநாடுக்கே இப்படி நிலையும் போது சாதாரண தொண்டர்கள் எந்த நிலைமை ஏற்படுங்க சார். நீங்க வந்து உண்மையா மக்களை என்ன சந்திங்க, மக்களோட இப்ப வந்து கையில் உலகமே உலகம் இருக்கு. இங்க இருந்து போப்பு கூட பேசலாம். அம்மா எம்ஜிஆர் இருக்கும்போது நான் சின்ன பையன் 86ல ஒரு போப்பு வராரு, அவரை போய் வத வைக்கிறாங்க. ஒரு பெண்களுக்காக கொடைக்கானல்ல அன்னை தெரசா கொண்டு வந்து ஒரு பிளைட், அப்ப வந்து பிளைட் கேன்சல் ஆயிடுது அன்னை தெரசா அம்மாளுக்கு. உடனே ஸ்பெஷல் பிளைட் அறிவிச்சு அவங்கள ஜேபி போட்டனாலதான் கிறிஸ்துவ முஸ்லீம் ஓட்டு அறவே விழுதுங்க. எந்த ஒரு மதத்துக்கு நாமளே ஜாதிகளே மதம் இல்லை ஏதா இருக்கும்போது 86ல சத்துணவு திட்டம் கொண்டு வரணும், நிறைய திட்டங்கள் இருக்குதுங்க. அவர் நிறைய உதவி செஞ்சு ஒரு லெட்டர் முதலமைச்சருக்கு நீங்க உங்களுக்கு இருந்திருக்கிறீங்க, எம்எல்ஏ எம்பி இருந்திருக்கிறாங்க. ஒரு சாதாரண ஒரு படிப்பு செலவில்லை அப்படின்னா உடனே போய் பணம் அனுப்பி உதவி செய்யறாரு. இப்ப கக்கன் இருக்கிறாரு, அவர் பெரியாஸ்திர இருக்கும்போது நேர்ல போய் பார்த்து அவர் மகனுக்கு போஸ்டிங் கொடுக்குறாரு. தொண்டர்களுக்கு இப்ப எந்த இது பாக்குறாரு, முதியோரை கட்டி பிடிக்கிறாரு. அப்படி இருந்த கட்சி, அன்பா இருந்த கட்சியை நீங்க சிறப்பா செய்யுங்க, பாராட்டுக்கள். ஒவ்வொரு தொண்டருக்கும் நீங்க வந்து ஜூம்ல கொடுக்குறீங்க. இப்ப இத்தனை அம்மா இறந்து 2 3 4 வருஷம் ஆச்சு. ஒரு ஜூம் மீட்டிங்ல ஒரு கட்சி தலைவர் நம்ம மாவட்ட செயலர் எல்லாம் வேலுமணி இன்னொரு குற்றம் இருக்குதுங்க. கொங்கு மண்டல இதுல இருக்கிற தங்கமணி வேலுமணி கட்சி வந்து கவுண்டருடைய கட்சியா மாறிச்சுன்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது. நீங்க வந்து எதுவுமே இருக்கல, கொங்கு மண்டலத்துல இருக்கிறீங்க, இருந்தாலும் எதிர்த்தால் தங்கமணி வேலுமணி அவங்க சொந்தக்காரர், அவங்க வாரிசு அப்படின்னு போகுது. இது வந்து கட்சி ஒரு தலித்தோ ஒரு கிறிஸ்துவங்களோ முஸ்லீமோ போறக்கலாம இருக்குது. நீங்க வந்து சபத்தில் சூம் நடத்துறீங்க, சிறப்பாக நடத்துங்க, பாராட்டுக்கள். இந்த கலந்து கொண்ட அனைத்து தொண்டருக்கும் மனமார்ந்த நன்றி, பாராட்டுக்கள். வணக்கம் சார்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் பேராவூரணி ஒன்றியம்.
எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க, சிறப்பா இருக்கு. பொதுவா இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்ன நிலைப்பாட்டுல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது இதுவரையிலும் அடிப்பட்ட தொண்டனுக்கு இது வரைக்கும் புரியாம ஒரு புதிரா தான் இருக்குது. தலைவர் முன்னாடி இருந்த காலங்கள் வேற, இப்ப உள்ள சூழ்நிலைகள் நிலைகள் வந்து வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இதுல பாதிக்கப்பட்டது வந்து முக்கியமா பார்க்க போனா அடிமட்ட தொண்டர்கள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளை அப்படியே ஊதுறாங்க, அதை ஊதி காத்தா போயிடுது. அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் இல்லை. அது மாதிரி இப்போ வருமான வரித்துறை வந்து எல்லா இடத்துலயும் இது பண்றாங்க, அதை அப்படியே அப்படியே விட்டுறாங்க. அதற்கான தீர்வு இது வரைக்கும் யார் எந்த எந்த கட்சியும் நான் பொதுவா சொல்றேன், எந்த கட்சியுமே அதுக்கான இந்த மாதிரி இவ்வளவு பண்ணியிருக்காங்க, இவ்வளவு செஞ்சிருக்காங்க. பொதுவா அரசியல்னா அரசியல் வேறையா இருக்கலாம், கவர்மெண்ட் கவர்மெண்ட் வேறையா இருக்கலாம். இது எல்லாமே ஒரே மாதிரி தான் தெரியுது. அடிமட்ட தொண்டர்கள் பொறுத்தவரையிலும் எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு நாடகம் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் டைம்ல அந்த மாதிரி ஊழல் அது இது சொல்லி ஏதோ பண்றாங்க, அதை அப்படியே மூடி மறைச்சிடுறாங்க.
நான் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலிருந்து பேசுறேன் சார். சார், எங்க தொகுதி வந்து பொன்னேரி தொகுதி வந்து அதிமுக கோட்டையா இருந்தது. இந்த தடவை வந்து ஜெயிக்கலாம். ரெண்டு தடவை வந்து எம்எல்ஏ பலராம இருந்தாரு. அவரு எதுவுமே செய்யல. எதுவும் ஓபிஎஸ் நான் சொல்லிட்டேன். அவங்க வந்து டிரைவர் அவங்க பிஏகளை சொன்னேன், சார் இந்த தடவை வந்து தொகுதியில வந்து ஆளு மாத்தி கொடுங்க, ஏன்னா ஒருத்தரே வந்து 3 தடவை நின்னா ஜெயிக்க முடியாது, கஷ்டம், அவர் நல்லது பண்ணல, எதுவும் பண்ணல சொன்னேன். ரெண்டாவது சொன்னது கேட்கல. ஒன்றிய செயலாளர் மாத்துங்க, நான் 5 வருஷம் ஒரே ஒன்றிய செயலாளர் இருக்காரு புண்ணிய தொகுதியில. மக்களுக்கு அதுவும் வெறுப்பாய் போச்சு, அதுவும் பேச மாட்டாங்க, மாத்த மாட்டாங்க. அப்ப ஓபிஎஸ் இது அவங்க வீட்டாண்டே நான் சொல்லிட்டேன், அவங்க பிஏ மொத்த பேர் இருந்தாங்க, பிஜேபி கூட்டணி வச்சா ஜெயிக்காது, வேணாம். அம்மா என்ன சொன்னா, பிஜேபி என் வாழ்க்கை நாள் வாழ்நாள் ஃபுல்லா நான் பிஜேபிக்கும் விஜயகாந்துக்கு கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க அம்மா சட்டசபையில. இவங்க என்னடா அவங்க சத்தம் சாவு கூடல, பாவம் சொல்லக்கூடாது, அம்மா இருக்க வர நல்லா இருந்தது, அம்மா போயிட்டுனா அவங்க கூட்டணி வச்சுட்டாங்க, விஜயகாந்த் பிஜேபி கூட்டணி வச்சுட்டு. ஆனா எங்க ஊர் திருவள்ளூர் மாவட்டத்துல வந்து இப்ப பிஜேபினாவே கிராமத்தாளுங்க யாருக்கும் பிடிக்கல. ஏன்டா நான் விலைவாசி ஏறி போச்சு, இந்த 500 ரூபா 100 ரூபா 1000 ரூபா நோட்டு கேன்சல் பண்ணோம்னா கஷ்டப்பட்டாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நம்ம கட்சிக்காக எதுவுமே செய்ய மாட்டாங்க, எல்லாம் அவங்க கூடவே போய் அடிமையா இருக்காங்க, அடிமை மோடிக்கு அடிமையா இருக்காங்க சொல்லி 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 நம்ம அதிமுக பேர் கெட்ட பேர் போல ஆகிப்போச்சு. ரெண்டாவது என்னன்னா ஒரு கிளை செயலாளர் கூப்பிட்டு நம்ம எப்படி ஜெயிக்கலாம், நம்ம என்ன பண்ணலாம், எதுவும் ஒரு நல்லது கேட்டா கேட்க மாட்டாங்க. அவங்க நகர செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அவங்க மட்டும் பேசினா நல்லா பண்ணிக்கிறாங்க. எவ்வளவு காசு இருந்தாலும் அவங்களே எடுத்துக்கிறாங்க. காசு முக்கியம் கிடையாது. நீங்க தொண்டையில வாங்க, கிளை செயலாளர் நீங்க வாங்க, போலாம், நம்ம என்னென்ன பண்ணலாம், நம்ம தொகுதி என்ன செய்யலாம், ரோடு போடலாமா, லைட் ஏறலாம், அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
சைக்கிள் உறுப்பினர் என்ஜிஓ நகர்ல இருக்காரு. 10 வருஷமா ரோடே இல்லை என்ஜிஓ நகர்ல. ஒரு வண்டி போனா ஒரு வண்டி வரவே வராது. பொன்துறை என்ற அவரு சைக்கிள் உறுப்பினர், அவரு பொன்துறை என்ஜிஓ நகர்ல. அவரு கூட எதுவுமே செய்ய மாட்டார். அவர் வீட்டுக்கே அவர் செய்ய மாட்டார். அந்த தெருவுக்கு அவர் தெரு போட்டா ஒரு 3000 வீடு போத்த வசதி அந்த தெருவுல. 1 கிலோமீட்டர் தான் ரோடு. இந்த 10 கிலோ அந்த 10 வருஷமா அந்த ரோடு போடாத அவர் வச்சுக்கிறான். ஓட்டு கேட்ட என்ன சொல்லுவாங்க, 10 வருஷம் நீங்க தான் பண்ணீங்க, என்னத்த ஒண்ணு திருப்பி 5 வருஷம் என்னத்த ஜெயிக்க போறீங்க, என்னத்த பண்ண போறீங்க, ஒரு எம்எல்ஏ மாத்த மாட்டீங்க, அதே வச்சிருந்தா நாங்க செய்வோம், ஒன்று சிலை மாத்த மாட்டீங்க, ஒரு நகர சிலை மாத்த மாட்டீங்க, எதுவும் மாத்த மாட்டீங்களே, மக்களுக்கு வெறுப்பாகி போகுது. நான் அப்போ கூட சொல்றேன், நான் ஓபிஎஸ் எதிரே சொன்னேன், அவர் காதுல கூட கேட்டுக்கோ, பிஜேபி கூட்டணி வச்சு நம்ம கஷ்டம், நம்ம ஜெயிக்கிறது கஷ்டம். நானும் ஒரு டிரைவரை தான் வேலை செய்யறேன். எவ்வளவு எங்க கோவம் இருந்தாலும் அனுப்பிச்சு நம்ம தான் சொல்றேன். நீங்க பரவாயில்ல, ஏதோ போன்ல இருந்துச்சு. எனக்கு ஒரு என்ன டவுட்னா சார் கோசிக்காதீங்க, நீங்க வந்து என்ன பண்ண ஒரு டிவி ஆரம்பிங்க, உங்க எவ்வளவு காசு தான் நாங்க ஹெல்ப் பண்றோம், டொனேஷன் வாங்கி எல்லா கிராமத்துல வாங்கி உங்க கையில கொடுத்து நீங்க டிவியில வந்தாதான் இப்போ எல்லா பேரும் பார்ப்பாங்க சார். நீங்க உங்க குரல உங்க யூடியூப்ல ஃபுல்லா உங்களுக்கு பாப்பேன். அது சும்மா எங்கன்னா கார் பாருங்களா, வெயிட் உட்காந்து அரை மணி நேரம் உட்காந்துதா விட உங்க பேர் போட்டு யூடியூப்ல போட்டு என்னென்ன பேசுனீங்க, உங்க மீட்டிங்ல என்ன பேசுனீங்க எல்லாம் கேட்டுன்னு இருப்பேன் சார் நானு. ஏன்னா நீங்க விசுவாசி யாரானா நீங்க தான் இருக்கிறீங்க. அண்ணா திமுக விசுவாசியா ஒரு கட்சி ஒரு டிவியில மீட்டிங் பேசினா கூட 4 பேர் 5 பேர் பேசினா கூட கூட நல்லா பேசுறீங்க, ஒரு நல்ல கருத்து சொல்றீங்க நீங்க. அந்த கருத்து அதே போல உங்களை போல பேச்சாளுங்க யாரும் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, பேச்சாளுங்க யாரும் போகக்கூடாது, டிவியில வந்து பேட்டி கொடுக்க கூடாது. விவாத மேடையில வந்து கேட்கறாங்க. இப்ப DMK ஆளுங்க பெருமையா பேசுறாங்க, அங்க வந்து அண்ணா திமுக ஆளுங்க சொல்லலாம், நீங்க தப்பு பண்ணீங்க அது தப்பு பண்ணீங்க, ஏன் சொல்ல மாட்டேன், டிவியில வந்து வரவே மாட்டாங்க, போகக்கூடாது, பேசக்கூடாது, யாரும் தடை போடுறாங்க. அது ஒரு தோல்வி நம்ம கட்சிக்கு. அது பெரிய அடி, அது மரண அடி. அது எல்லா கட்சிக்கும் அங்க உட்காந்து டிவியில பேசும்போது நம்ம அண்ணா திமுக ஆளுங்க ஒரு ஆள் கூட அங்க இல்லடான்னா கஷ்டமா இருக்குது. ஒண்ணு. அடுத்தது என்னடான்னா ஜெயக்குமார் பேசாத இருந்தாலும் நம்ம ஜெயிச்சுக்கலாம், ஈஸியா ஜெயிச்சுக்கலாம்.
ஜெயக்குமார் பேசாம இருந்தாலே
ஈஸியா ஜெயிச்சுக்கலாம். ஏன்டா திருவள்ளூர் மாவட்டம் வந்து கோட்டை, பொன்னேரி கோட்டையா இருந்த கோட்டை அது. அண்ணா திமுக தான் ஜெயிக்கும். அந்த கோட்டை அது யாராலும் உடைக்க முடியாது. அப்படிங்க நீங்க கோட்டை விட்டுட்டு அண்ணாதே உட்காந்துக்கிறது கஷ்டமா இருக்கு, பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு.
இல்ல, நீங்க டிவி ஆரம்பிக்கலாம்னு சொன்னீங்க. நான் வந்து எம்ஜிஆர் டிவின்னு சொல்லிட்டு ஒரு ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன்.
ஆமா சார்,
அது வந்து ஏன்னா இப்ப கலைஞர் பேர்ல டிவி இருக்கு, அம்மா பேர்ல டிவி இருக்குது.
சரிங்க சார்.
இந்த திரைப்படத்துறையில ஆகட்டும், அதாவது சினிமால ஆகட்டும், அரசியல்ல ஆகட்டும், ஒரு 50 வருஷத்துக்கு மேல ஜாம்பவானா இருந்தது எம்ஜிஆர்.
ஆமா ஆமா சார்,
ஆனா அவர் பேர்ல ஒரு டிவி இல்லையேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சுட்டேன்.
ஆமா சார்,
ஆனா அது என்னன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா சார்,
ஏன்னா அது வந்து 100 கோடி ரூபாய் வந்து வருது. அது வருஷத்துக்கு ஒரு 15-20 கோடி நம்ம வந்து செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அத.
சரிங்க சார்,
அதனால கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் இப்ப வந்து ஒரு 10-15 லட்சம் பேர் இப்ப நம்ம கூட வந்து தொடர்புல இருந்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அதை இன்னும் கொஞ்சம் அந்த 1.5 கோடி தொண்டர்கள் ஒரு 10-15% நம்ம பக்கம் வந்திருக்காங்க.
கண்டிப்பா. நல்ல சந்தோஷம்.
இது இன்னும் கொஞ்சம் ஒரு 50, 60, 70ன்னு போக போக நம்ம அதையெல்லாம் வந்து கொண்டு வந்துடலாம்.
ஆமா ஆமா.
நம்ம நிச்சயமா வர்ற அசம்பிளி சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கு முன்னால வர்ற பொழுது எம்ஜிஆர் ஆட்சி மீண்டும் அமையணும்.
கரெக்டு கரெக்டு.
பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்குள்ள நம்ம பலத்தை வந்து 2024ல இருக்கு, நமக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கு.
கண்டிப்பா. ஆமா, 2 வருஷம் இருக்கு
இந்த 2 வருஷத்துல கிட்டத்தட்ட நம்ம அந்த ஒரு கோடி உறுப்பினர்களுக்கு மேல, இவங்க பழசெல்லாம் 1.5 கோடி உறுப்பினர்கள்னு சொல்றாங்க. இன்னைக்கெல்லாம் இபிஎஸ் மொத்தமா அவங்க கொடுத்திருக்கிற கார்டே வந்து ஒரு 4-5 லட்சம் கார்டு தான் வந்து கொடுத்திருக்காங்க.
சொல்றாங்க.
அதனால வந்து நம்ம அந்த தொண்டர்களை எல்லாம் ஒருங்கிணைச்சு சோர்ந்து போய் உறுப்பினர் அட்டையை கூட புதுப்பிக்காம இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம புதுப்பிச்சு கொடுத்து அந்த கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்தி தொடர்புகளை ஏற்படுத்தி செய்வோம்.
ஆமா.
அதே போல எல்லா தொகுதிகளுக்கும் நம்ம வருவோம்.
சரி.
சும்மா இங்க ஜூம்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது அல்ல. இப்ப கொரோனா வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நிகழ்ச்சிகள், மத நிகழ்ச்சிகள் வந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் தடை போட்டிருக்காங்க அரசாங்கத்துல.
ஆ ஆ கண்டிப்பா. சரி
அதனால இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து நிச்சயமா எல்லா தொண்டர்களையும் சந்திப்போம். தொண்டர்களை சந்திக்கிறதுனா இப்ப உங்க பொன்னேரி தொகுதிக்கு வர்றேன்னு வச்சுக்கோங்க, இது மாதிரி நம்ம தொடர்புகள்ல ஒரு 1000 பேர் 2000 பேர் இதுல நம்மோட தொடர்ந்து பேசி செய்கிற பொழுது இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு 122வது மீட்டிங்.
சரி. ஆமா. ம்.
அப்ப இன்னைக்கு வந்திருக்கிறவங்களை வச்சு இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 122 தொகுதியை நம்ம கவர் பண்ணியிருப்போம்.
நன்றி.
அப்ப 234 முடிகிற போது பாத்தீங்கன்னா ஏவரேஜா கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு 200 பேர், 300 பேர், 400 பேர் நம்மோட தொடர்புல வந்து வந்திருப்பாங்க.
கரெக்டு.
அப்ப அத Facebook லைவ்ல பாக்குறவங்க இந்த இவங்க சொல்றது கரெக்ட், இதுதான் சரின்னு நினைக்கிறவங்க ஒரு 2000 பேர் 3000 பேர் இருப்பாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல நம்ம தொகுதி வாரியா வருகிற பொழுது நம்ம நீட்டா திட்டமிட்டு சரியா அதை செயல்படுத்தி வர்ற நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள பலமான அதிமுகவை உருவாக்குறோம். சட்டமன்ற தேர்தல்ல ஆளுகிற கட்சியாக அதிமுக மறுபடியும் வரணும், அதை செய்வோம்.
கண்டிப்பா.
அதாவது சார், இப்போ தொண்டர்கள் மத்தியில வந்து எந்த ஒரு சுணக்கமும் இது வரைக்கும் இருக்கிறதா நம்மளுக்கு தெரியல. எப்போதுமே நம்மளுடைய அதிமுகங்கிற தொண்டர்கள் வந்து எப்போதுமே சோர்வு அடைய மாட்டாங்க.
ம்
மீட்டிங் வந்து ஒவ்வொரு அந்த கழகத்தின் சார்பாக அடிக்கடி மீட்டிங்ல போட்டு நம்மளுடைய கழக தொண்டர்களை எப்போதுமே ஒரு ஆக்டிவா வச்சுக்கணும்.
ம்
அது வந்து முக்கியமான விஷயம் ஒண்ணு.
ம்
அதுக்கப்புறம் டைரக்ட் நம்ம ஆட்சிக்கட்டுல இருக்கும் இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போதைக்கு நாங்க பெரம்பலூர் மாவட்டத்துல இருந்து பேசுறோம்.
ம்
எங்க மாவட்ட செயலாளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா RT Ramachandran,
ம்.
அவர் மாவட்ட செயலாளர் ஆனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரம்பலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம் எல்லாருமே அவரை திரும்பி பார்க்குற அளவுக்கு இன்னும் மக்கள் பணி சோர்வடையாம செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதே நம்ம எடப்பாடி ஐயாவா இருக்கட்டும், ஓபிஎஸ் ஐயா இருக்கட்டும், எல்லாருமே வந்து மக்களோட பணியில ரொம்ப ரொம்ப தெளிவா அந்த தோல்விங்கிறதே இல்லை, நம்மளுடைய தொண்டர்கள்ட்டையும் இல்லை, நம்ம கட்சி பொறுப்பாளர் தலைவர்கள்ட்டுமே இல்லை, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனா வந்து இந்த திமுகவுடைய பொய்யான பரப்புரையால, பொய்யான வாக்குறுதிகளால ஆளுங்கட்சியில உட்கார்ந்து இருக்கிற விஷயத்தை வந்து வருகின்ற உள்ளாட்சி தேர்தலா இருந்தாலும் சரி, வர எம்பி எலெக்ஷனா இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம எல்லாருமே எல்லா தொண்டர்கள் மத்தியில, எல்லா பொதுமக்கள் மத்தியில வந்து இவங்க பொய் பேசி பேசியே தான் ஆட்சியில உட்காராங்கிறது தெளிவுபடுத்தணும்.
ம்.
அது எந்த லெவல்ல கொண்டு போ, மீடியா லெவல்ல கொண்டு போய் கொண்டு வரலாங்களா, இல்ல எப்படி டோர் பை டோர் பையா செஞ்சுக்கலாமா அப்படிங்கிறது நம்மளோட தலைவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு முடிவு பண்ணி அவங்களோட பொய்யான வாக்குறுதிகளை வந்து நம்ம உடைக்கணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும்.
ம். ம். ம்.
நான் வந்து ஒரு 40 இயர்ஸ் தான் கட்சியில இருக்கேன், செல்லூர் ராஜு கூட இருக்கேன் அதிமுகல.
ஆ. ஆ.
இப்ப வந்து இந்த அமைச்சர் வந்து அடிமட்ட அது சாதிய ரீதியா செயல்பட்டவர்.
ஆ. ஆ.
அவரு ஜாதிக்கு மட்டும்தான் இது பண்ணுவாரு.
ஆ. ஆ.
இப்ப இந்த மாதிரி நம்ம என்ன ஸ்டெப் எடுக்க போறோம்? அந்த மாதிரி தலைவர்களை நம்பித்தான் அதிமுக இருக்கா? ஏன்னா நான் வந்து 1975ல MG Ramachandran கழக பொதுச் செயலாளர் தலைவர் கையெழுத்து போட்ட கார்டு வச்சிருக்கேன்.
ஆ. ஆ.
அந்த மாதிரியே
ம். ம்.
அந்த காலத்துல கட்சியில இருக்கேன். என் போன்றவங்களுக்குலாம் கட்சியில எதுவுமே கிடைக்கல. நான் இன்னும் அவ்வளவு வேணா கட்சியில வந்து இந்த செல்லூர் பகுதியோட வட்ட பிரதிநிதியா வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
வேற எந்த வேற வாரிய பொறுப்புகளோ இல்ல கூட்டுறவு வங்கியில ஒரு 10 பேர்ல ஒருத்தரா கூட என்னை ஒரு இது பண்ணல.
ஆ.
இப்ப என்ன ஸ்டெப்ஸ் நம்ம எடுக்க போறோம் இதெல்லாம் ஓவர் டேக் பண்றதுக்கு?
ம். அதாவதுங்க, அம்மா மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம், தங்கமணி, வேலுமணி, KP Munusamy இவங்கெல்லாம், இன்னும் இந்த செல்லூர் ராஜு, இது மாதிரி இந்த அமைச்சர்கள் எல்லோருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா கட்சியை வந்து அந்த நம்ம திமுக இதுக்கு முன்னாடி குறை சொல்லுவோம், அதாவது அவங்க குடும்ப கட்சி ஆக்குறது, அப்புறம் ஊழல் கட்சி ஆக்குறது, அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு மட்டுமே கட்சியை பயன்படுத்திக்கிறது.
சரி.
அதாவது நான் பல விவாதங்கள்ல நான் சொல்லியிருப்பேன், அதாவது ஒரு கட்சிக்காரனுக்கு நீங்க கோடி கோடியா அள்ளி கொடுக்கணும்னு எந்த கட்சிக்காரனும் எதிர்பார்க்கறது இல்ல. சாதாரணமா அவனுக்கு அந்த சின்ன சின்ன வேலைங்க, அவன் வீட்டுல யாராவது ஒருத்தர் படிச்சுட்டு வேலை இல்லாம இருந்தா எங்கேயோ ஒரு 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் சம்பளத்துல வேலைகள் ஒண்ணு காலியா இருந்ததுன்னா அதை போட்டு கொடுக்கலாம். இவங்க என்ன பண்றது, அதுக்கு 5 லட்சம் ரூபாய்
இல்ல குறுக்கீடு மன்னிக்கணும். இப்ப என்ன சொல்றேன்னா, என் பொண்ணு வந்து பிஹெச்டி படிச்சிருக்கு, டாக்டரேட் படிச்சிருக்கு. நான் செல்லூர் ராஜுவை போய் பார்த்தேன். அவரு உயர்கல்வித்துறை அமைச்சர் KP Anbazhagan ஒரு லெட்டர் கொடுத்தாரு. அவர் அதை செய்ய மாட்டேன்ட்டாரு. திரும்ப வந்து செல்லூர் ராஜு
எந்த சப்ஜெக்ட்ல படிச்சிருக்கு?
பிசிக்ஸ் IIT கிண்டியில physics.
IIT கிண்டிலையா?
ஆமா, பிஹெச்டி முடிச்சுட்டு இன்னைக்கு SRMல ஒரு 38,000ல ஒரு ஏபி போஸ்டுக்கு ஜாயின் பண்ணிருக்கு. நான் ஏதோ ஒரு 1 இயர் பிஃபோர் செல்லூர் ராஜு டாக்டரோட போய் பார்த்தேன். உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுத்தாரு. உயர்கல்வித்துறை அமைச்சர் செய்ய மாட்டேன்ட்டாரு. 7 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சாரு.
இல்ல, எல்லாருமே நீங்க அதெல்லாம் சும்மாங்க. IITல PhD படிச்சிருக்கிறதுக்கு மேல என்ன இது வேணும்? ஒரு அதாவது இதுதான் பிரச்சனை. கட்சிக்காரங்க குடும்பத்துல இருக்கிறவங்க நம்ம ஒரு பட்டியலை எடுத்துடலாம். அது நீங்க எல்லாம் புரட்சி எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கீங்க. ஒரு 10 லட்சம் அதிமுக. நான் இதை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட சொன்னேன். அதாவது இந்த ஒரு தொகுதிக்கு ஒரு 1000 பேர் அதிமுக தொண்டர்களை ஒரு வருஷத்துக்கு லிஸ்ட் எடுத்தோம்னா 4 வருஷம் ஆட்சிக்கு 4000 பேர் வரும். அவங்கவுங்க குடும்பத்துல என்னென்ன தேவைகள் அவங்களுக்கு இருக்குது. யாராவது ஒருத்தர் வந்து குழந்தை படிக்கிறதுக்கு வேணுங்கன்னு கேட்பாங்க, ஒருத்தருக்கு ஒரு டிரான்ஸ்பர் வேணுங்கன்னு கேட்பாங்க, ஒருத்தருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வேணும்னு கேட்பாங்க. இவ்வளவுதானே. யாரு வந்து 10 கோடி ரூபாய் 20 கோடி ரூபாய்க்கு எனக்கு கான்ட்ராக்ட் கொடுங்கன்னு கேட்கறது இல்ல.
சரி.
சரி, இந்த சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் தனியா நம்ம செஞ்சிடலாங்க, அதை செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்ன பொழுதுதான் அவருக்கு வந்து நான் சீஃப் மினிஸ்டரா நீங்க சீஃப் மினிஸ்டரா, நீங்க சொல்றதை நான் செய்யறதா, அல்லது இவருக்கு இவர் ஐடியா கொடுத்து இதெல்லாம் செஞ்சோம்னா கட்சிக்காரங்க எல்லாம் இவர் பின்னாடி போயிடுவாங்க, இந்த மாதிரி தான் நினைக்கிறாங்களே ஒழிய ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
எம்ஜிஆர் காலத்துல இருந்து கட்சியில இருக்கிறவங்க அந்த கட்சிக்காரங்க குடும்பத்துக்கு நம்ம எதையாவது செய்வோம்னு அதை நல்ல விதத்துல யோசிக்கிறது கிடையாது. அடுத்த எல்லாத்தையும் கான்ட்ராக்டர், கமிஷன் ஏஜென்ட் அது மாதிரி வந்து பண்ணிட்டாங்க.
சரிங்கண்ணே.
நீங்க வந்து ஊழல் வழக்குகள் அப்படின்னு வந்தா கூட லஞ்ச ஊழல் வழக்குகள்ங்கிறது ஒரு அரசாங்கத்துல இருக்கிற பொழுது வரும். நீங்க இருக்கிற கட்சி வலிமையான கட்சியா இருந்தா தானே உங்களை அடுத்தவன் கை வைக்கிறதுக்கு பயப்படுவான்.
ஆமா சார், இன்னொன்னு தெரிஞ்சுங்க. இப்ப நானும் சொன்னா இதை பூரா அந்த செல்லூர் ராஜு செய்வாரு, ஆனா சாதிய ரீதியா செயல்படுவாரு. அவர் ஜாதிகாரனை மட்டும்தான் செய்வாரு.
ஆமா. ம்
அது ஒரு பக்கம். அதுவும் போக இன்னைக்கு லெவலுக்கு கட்சி வந்து எப்படி இருக்குன்னா, மேல் மட்டத்துல இருக்கவங்க எல்லாம் அந்த முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி, முன்னாள் அமைச்சர் எல்லாம் போய் ஸ்டாலினை பார்த்து சேர்றாங்க.
ம்
அதை நீங்க பார்த்திருப்பீங்க. கீழ் லெவல்ல அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டு வருதுன்றத நீங்களும் சரி நானும் சரி மறுக்க முடியாது உண்மையிலேயே.
ம் ம்
ஏன்னா கீழ் லெவல்ல வந்து ஒன்றிய அளவுல வட்ட கிளைக்கழக அளவுல ரொம்ப பேர் கலந்துக்கிட்டு போய் ஜாயின் பண்றாங்க.
ம் ம் ம்.
அதனால இந்த நபர்களால கட்சி கொஞ்சம் கரைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்ல வரேன்.
இல்ல, அது வந்து ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாததுனால ஒரு தடுமாற்றம் வந்து இருக்கலாம்.
இது மாதிரி செயல்பாடுகள்னால.
நம்ம அந்த அதிமுக தொண்டர்களை ஒவ்வொரு தொகுதியில இருக்கிறவங்களும், அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிறவங்க, அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க, இவங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த இயக்கத்தை பலப்படுத்தணும்.
ஆமா
இந்த சாதிய அரசியலுங்கிறத முதல்ல அதிமுக உருவாக்குனது சசிகலா, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, KP Munusamy, Thangamani, Velumani, ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் இந்த அமைச்சர்கள், இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அதாவது
ஆமா. KP Munusamy செஞ்சது தப்பா இல்லையா? KP Munusamy அவர்னாலேயும் இந்த ஓரத்து நாடு வைத்தியலிங்கனாலும் 2 MP தொகுதி இழந்தமா இல்லையா?
ஆமா
அது கட்சிக்கு ஒரு லாஸ் தானே.
ஆமா, ரெண்டு நீங்க போயிடுச்சு இல்ல, திமுக கையில போயிடுச்சு இல்ல.
அது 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 கட்சி.
நீங்க அதிமுக வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிற அந்தஸ்தை கூட இழக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இப்ப
பாராளுமன்ற நாடாளுமன்ற
சசிகலாமாவே சொல்லுது, சசிகலாமா எனக்கு பிடிக்காது, சசிகலாமாவே சொல்லுது 2 சீட்டை இழந்துட்டாங்கன்னு.
ம்
சசிகலாக்குன்னா சசிகலா தினகரனா பிடிக்காதனால நான் அதிமுக தொடர்ந்து இருக்கேன்.
ம்
அந்த கூட்டமே எனக்கு பிடிக்காது.
ம்
ஏன்னா ஈவன் செல்லூர் ராஜே இப்ப எல்லா மாவட்டத்தையும் தீர்மானம் போடுறாங்க. இந்த செல்லூர் ராஜு தீர்மானம் போடல, சசிகலாவுக்கு அதிமுகவில் இடமில்லைன்னு எல்லா மாவட்டத்தையும் தீர்மானம் போடுறாங்க, இவர் ஏன் போடல?
ம் ம்
ஸோ அவர் இன்னும் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு.
ம்
இது போன்ற நபர்களை வச்சு எப்படி கட்சி வலுப்படுத்த முடியும்?
ம்
அது நீங்க ஒரு இது விடுங்க, என்ன பண்ணுங்க.
நம்ம செய்வோம். அதாவது இப்போதைக்கு நம்ம வந்து இந்த கொரோனா காலகட்டங்கள் இன்னும் லாக்டவுன் இருக்குது. ரெண்டாவது நம்ம இப்பதான் ஒரு 122 தாண்டி இருக்கோம். இன்னொரு 110 நிகழ்ச்சிகளை நம்ம 112 நிகழ்ச்சிகள்ங்கிற போது 234 நிகழ்ச்சிகள் வந்து நமக்கு வந்துரும்.
சரி சரி, நேரடியா சந்திக்கிற நிகழ்ச்சி கூட
நேரடியா சந்திக்கிற நிகழ்ச்சிகளை நம்ம ஏற்படுத்துவோம். அங்க இருந்து இருக்கிற அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைச்சு நம்ம வழி நடத்துவோம்.
அந்த பேண்டமிக் பீரியட் முடியட்டும். சரி, பேண்டமிக் பீரியட் முடிஞ்சவனையும்.
ஆமா ஆமா ஆமா, Right right.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.